ஏ <rôle CCTV> <ici> बेटे नहीं के आए बाद தப்பிக்கு வந்து தம்பிர முடியும் ஆகிப்போச்சு நீ வாரா க நான் காண்பது என்ன கனவா அல்லது நினைவா கில்லி போடுறேன் ஆ கிள்ளி போடு ஒரு வேளை மனை பிராந்தியா போய் ஹா ஹா உனக்கு யாருடா வசனித்த கவனதுன்னு ஆ கூட கூட இவன் வந்து தந்து பேசுகிறேன் ஆஹா ஹா அப்படின்னா ஆ இன்னும் உங்க காட்டி இருக்குமே எந்ததெல்லாம் பேய்ணும் அந்த கதையாக ஆகிப்போச்சு

பெண்ணே உன்னை பார்த்த உடனே மீண்டும் மீண்டும் எனக்கு ஆசை அதிகமாகிவிட்டது அப்படியே நீங்க வீர சிவராஜா அவனுக்கு லவ் வரணும் ஆமா இன்று என் காதல் ஆசையை தீர்த்து விட வேண்டும் தீர்த்து வைப்பாயா ஆ ஆ தீர்த்து வைப்பாய்